வணக்கங்க. நான் ஒரு மழை பெஞ்சு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் இந்த பக்கம் வரவே இல்லை. பாருங்கள், எவ்வளோ செடி வந்து கிடக்குது பாருங்கள். பருப்பு கீரை, கீழாநெல்லி, இது குப்பைமேனி, முசு இது வந்து முசுமுசுக்கை, சுண்டைச்செடி, இம்பூரல் செடி, வெட்டுக்காயப்பூடு அப்படின்னு எவ்வளோ களைங்கிற நம்ம களைன்னு நினச்சிட்டு இருக்கிறதெல்லாம் மூலிகைங்க. இவ்வளோ மூலிகையாகவே இருக்குது பாருங்களேன். வெட்டி போடவே மனசு இல்லை, ஆனாலும் வேறு வழி இல்லை. பாருங்கள், அதோடு நான் வச்ச மூலிகையாக வில்வம், மகாவில்வம் இது, அப்புறம் பெருந்தும்பை, காசி காசி வில்வம், அப்புறம் வந்து இது தைலஞ்செடி தைலஞ்செடி, ஆடாதொடை செடி, அப்புறம் வந்து நீல நொச்சி. இது எல்லாமே நானே மூலி இந்த மூலிகைகள்லாம் நான் வீட்லேயே கை வைத்தியத்துக்கு எல்லாத்துக்கும் நான் பயன்படுத்திக்குவேங்க. இது வந்து ரொம்ப சிறப்பான மூலிகைங்க.